சின்ன மாடு எடுக்க மாட்டோம், எல்லாம் பெருமாடு தான் எடுப்போம்.
ஓகே ஓகே ஓகே
பதினஞ்சுக்கு மேலே இருபது லிட்டர் வர மாதிரி தான் நம்மள்ட்ட மாடு இருக்கும். சின்ன மாடு தான் நம்மள்ட்ட வராதுண்ணா. வரவங்க எல்லாமே பணத்தை பார்க்க மாட்டாங்கண்ணா, பொருள் தரமாக தான் கேட்பாங்க.
ம்
இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வர மாதிரி கூட நம்மள்ட்ட மாடு இருக்குது. மேக்ஸிமம் பதினஞ்சுக்கு மேலே தான் நம்மள்ட்ட கறவை. நாம சொல்ற மாதிரி தீனி கொடுத்தா இருபது லிட்டர் வரும், இருபத்தஞ்சு லிட்டர் வரணும். நம்ம சொல்ற தீனி கொடுக்கலாம் பால் வராது. நாம சொல்ற மாதிரி பார்த்தா எல்லாம் தரமா இருக்கணும்.
ஓகே ஓகே
ஃபர்ஸ்ட் பல்ல பார்க்கணும்னா, ரெண்டாவது நாலு காம்பு ஒரே மாதிரி இருக்கான்னு பார்க்கணும், மூணாவது மடி தொட்டு பார்க்கணும், காம்பு எதை மடி எதை கல்லு மாதிரி இருக்கான்னு பார்க்கணும், நடக்க விட்டு பார்க்கணும், நாலு காம்பு செக் பண்ணி பார்க்கணும், பின்னாடி அறை பார்க்கணும், பூ வருதா அது மாதிரி பார்க்கணும்.
ஓகே ஆ ம் ம் ஓகே ஓகே ம்
நாம எல்லாம் பார்க்க வாங்கும்போது செக் பண்ணி பார்த்தா வாங்குவோம். நம்மள்ட்ட அது மாதிரி தப்பு வர பயப்படாத நம்மள்ட்ட வாங்கலாம், வாங்கலாம் நம்மள்ட்ட வாங்கலாம்.
பயப்படாம நம்ம மாடு நம்ம எந்த ஏரியா ஃபுல்லாக நீங்கள் மாடு கொடுத்துருக்கீங்கண்ணே?
ஆனால் நம்ம தமிழ்நாடு புழுக்க மாடு கொடுக்குறோம்னா கேரளா, மகாராஷ்டிரா கூட கொடுத்துருக்கோம்.
ம் ஓ
இன்னைக்கு கூட சென்னை நாலு மாடு போகுதுண்ணா. இப்போ லோடு ஏற்றணும் இப்போ.
ஓகே, சென்னைக்கு நாலு மாடு கொடுத்துருக்கீங்க. வேற ஸ்டேட்டு மாடு கொடுத்துட்டு தான் இருக்கீங்கண்ணே?
ஆமாண்ணா, இப்போ வண்டி எல்லா ஊருக்கும் மாடு கொடுத்தானே இருக்குது. யூடியூப் பார்த்து நிறைய பேர் நம்மள்ட்ட மாடு வாங்குறாங்கண்ணா.
சரி ஓகேண்ணே. இங்க இருந்து மாடு அங்கே வாங்கிட்டு போறாங்க, எல்லாம் செட் ஆகுதானே?
நான் எல்லாம் அருமையாக செட் ஆகுதுண்ணா. நம்ம இடத்துல வந்து பார்க்க சொல்லுவேன், தொட்டி திங்குதா.
ஓகே.